வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவை அடை, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தக்காளி சட்னி. இது ரெண்டு தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக குயிக்காகவே பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வறுத்த ரவை மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வறுத்த ரவையாக எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் லேசான புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு சுவைக்காக தான், தயிர் இல்லைன்னா கூட பரவாயில்லை. அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தேன், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இந்த ரவை அப்படி நல்லா ஊறி வந்துடட்டும்.
அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு காரத்துக்கு நான் ஒரு ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகாவை சேர்த்துட்டு நல்லா இதை பச்சைத்தன்மை போக நல்லா மிளகாலாம் உப்பி வரும் பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மிளகா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வைக்காமல் வெளியில் எடுத்துக்கணும். அப்படியே இருந்துச்சு நமக்கு மிளகாய் கரிஞ்சிடும். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு பத்து பல் இல்லை ஒரு பன்னெண்டு பல் பூண்டு இருக்கும், அதை சேர்த்துட்டு அது கூடவே பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு பச்சைத்தன்மை போக நல்லா வதங்கி வரணும். வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸில் உள்ள தக்காளி மூணு தக்காளி நல்லா மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். மெல்லிசாக கட் பண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ அதை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி பச்சைத்தன்மை போக வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே குழஞ்சி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நான் ஒரு மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வாசனை ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கலந்து விட்டு வதக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட நல்லா கலர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள். இனிமேல் மிளகாத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ அந்த ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்துட்டு அது கூட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மிளகாவையுமே இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை வாசனை போக. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ சட்னி நல்லா ஆறி வந்த பிறகு நான் மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்காமல் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு பத்து சின்ன வெங்காயம் இருக்கும், நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி அதில் சேர்த்துக்கோங்க. சட்னியை சேர்த்துட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டு சட்னி நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கலந்து விட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சதுன்னா மட்டும் போதும். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. பார்த்தீங்கன்னா சட்னி நல்லா ஒரு நிமிஷமாக கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கிட்ட வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா ரவை ஊறி இருக்குது. இப்போ இந்த ஊறின ரவையை நம்ம அரைக்கலாம் வேண்டாம். அந்த மாதிரி அந்த கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக மசிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக குழஞ்ச மாதிரி வரும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்ட பிறகு இதில் ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அது இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க கையால். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அந்த கருப்பு பகுதி இல்லாமல் வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் துருவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கேரட் ஒன்று துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலை, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து வச்சுருந்தோம். இப்போ அதே கப்பால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் தண்ணின்றது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து ஒன் கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள், நமக்கு அடைக்கு மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டிருந்தேன், தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு. அதில் இந்த சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சின்ன கரண்டியாக இருக்கிறதால நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு நமக்கு இது மெல்லுசாலாம் அந்த அளவுக்கு ஊற்ற வராது. ஓரளவுக்கு இது மாதிரி அடை மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றிக்கணும். இப்போ இதை ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கும்போது தான் ரவை நல்லா ஊறி வரும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டு சுட்டிங்கன்னா ரொம்ப முறுமுறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேல் சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அடியிலையும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்குமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. நம்ம வெளியிலே எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ரவை அடை இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.